நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்ளுகிறேன். இந்த நாளின் தியானத்திற்காக நான் தெரிந்து கொண்ட தலைப்பு, என் கண்கள் எப்பொழுதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறது என்று தாவீது சொல்லுகின்ற வார்த்தை ஆகும். சங்கீதம் 25:15 தாவீது, என் கண்கள் எப்பொழுதும் கர்த்தாவே உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். சங்கீதம் 25 நாம் வாசிக்கும் போது அது தாவீதின் சங்கீதம் என்று நாம் அறிகின்றோம். இது ஒரு தனிப்பட்ட விண்ணப்ப சங்கீதம் ஆகும். இது தேவனிடம் முழுமையான நம்பிக்கையையும் மன்னிப்பு, வழிநடத்துதல், பாதுகாப்பு ஆகியவற்றின் மன்றாட்டையும் வெளிப்படுத்துகிறது. இதில் தன் பாவங்களை நினைத்து மன்னிப்பு கேட்பது, சத்துருக்களின் மத்தியிலும் தேவனின் தயவுக்காக காத்திருப்பது, சாந்த குணமுள்ளவர்களுக்கு தேவன் தமது வழியை காண்பிப்பார் என்ற நம்பிக்கை போன்றவை முக்கியப்படுத்தப்படுகின்றன. இது ஒரு அகர வரிசை சங்கீதம் ஆகும். அதாவது எபிரேய எழுத்துக்கள் அகர வரிசையின்படி வசனங்கள் அமைந்திருக்கின்றது. தாவீது என் கண்கள் எப்பொழுதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறது என்று சங்கீதம் 25:15 வசனத்திலே தாவீது சொல்லுகிறார். அவர் இப்படி சொல்லுகிறார், கர்த்தாவே என் கண்கள் எப்போதும் உம்மை நோக்கி கொண்டிருக்கிறது என்று சொல்லுகின்றார். இவ்வாறு தாவீது சொல்வதற்கும் செய்வதற்கும் இரண்டு சாட்சியங்களை தாவீது கவனித்திருந்தார் என்று பார்க்கிறோம். 12ஆம் வசனத்திலே அவர் ஒரு சாட்சியத்தை அவர் கவனித்திருந்தார். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார் என்று அவர் அறிந்திருந்தார். அப்படி தேவனுக்கு பயந்து நடக்கிற ஒரு மனிதன் மூலமாய் தேவன் தம்முடைய வழிகளையும் தம்முடைய காரியங்களை வெளிப்படுத்துவதை தாவீது அறிந்திருந்தார். ஆகையினால்தான் ஆண்டவரை எப்பொழுதும் ஆண்டவரை நோக்கி தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து செபிக்கிற மனிதனாய் அவர் இருந்தார். இரண்டாவது 14ஆம் வசனத்தை நாம் வாசிக்கிறோம். இரண்டாவது சாட்சியம், கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது, அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார் என்றும் அறிந்திருந்தார். இப்படியும் ஆண்டவருக்கு பயந்து நடக்கிற ஒரு மனுஷனிடத்துல தேவன் தம்முடைய ரகசியங்களை எல்லாம் வெளிப்படுத்துகிறார். அவங்களோட தேவன் ஒரு உடன்படிக்கையும் வைத்திருக்கிறார் என்பதையும் தாவீது அறிந்திருந்தார். இந்த ரெண்டு தேவ மனிதர்களுடைய சாட்சியங்களையும் தாவீது கவனித்திருந்ததுனால தான் ஆண்டவரை நோக்கி பார்க்கிற மனிதனாய் இருந்தான். இவ்விதம் நான் பார்த்து அறிந்ததனால் என் கண்கள் எப்பொழுதும் ஆண்டவரை நோக்கி கொண்டிருக்கிறது என்று தாவீது நமக்காக அந்த வாக்கியத்தை எழுதி வைத்திருக்கிறார். இதனை சங்கீதம் 16:7-8 கூட நாம் விளக்கமாக பார்க்க முடிகிறது. அங்கே தாவீது சொல்லுகிறார், எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், இரா காலங்களிலும் என் உள்ளிந்திரியங்கள் என்னை உணர்த்தும். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று அவர் சொல்லுகிறார். சங்கீதம் 16. சங்கீதம் 25:15 படி அவர் சொல்லுகிறது, அவர் இப்படி கர்த்தரை நோக்கி தன் கண்களை எப்பொழுதும் ஏறெடுத்து ஜெபிப்பதனாலே தாவீது சொல்லுகிறார், தன் கால்கள் சத்துருவின் கண்ணி வலையில் அகப்படாதிருக்கிறது. அதாவது தன் கால்கள் சத்துருவானவனுடைய கண்ணி வலையில் அகப்படாதிருக்கும்படியாகவே நான் எப்பொழுதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறேன், அவரை ஏறெடுத்து பார்த்து ஜெபிக்கிறேன், அவருடைய சமூகத்திலே கடந்து வந்து நான் ஜெபிக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஏனெனில் பிசாசானவன் சதி வலைகளை விரித்து தேவனுடைய பிள்ளைகளை விழுங்குவதற்கு வகை தேடி திரிந்து கொண்டிருக்கிறார். தாவீது ஒரு அரசனாய் இருப்பதனாலே அவனோடு இருக்கிறவர்கள் அல்லது அவனுக்கு கீழ் இருக்கிறவர்கள் ஏதாவது சதி வலைகளை செய்து தாவீதை வீழ்ச்சி அடைய பண்ணுவதற்கு முயற்சிப்பார்கள். ஆகையினாலே இவைகளையெல்லாம் தாவீது உணர்ந்து கர்த்தரை எப்பொழுதும் நோக்கி கொண்டிருக்கின்ற ஒரு அனுபவத்தை தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் வளர்த்து கொண்டார். மேலும் சங்கீதம் 18:4-5 நாம் வாசிக்கும் பொழுது, மரண கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது, துர்ச்சன பிரவாகம் என்னை பயப்படுத்தினது, பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது, மரண கண்ணிகள் என் மேல் விழுந்தது என்று சொல்லுகிறார். இப்படி சொல்லிட்டு அவர் அடுத்த வசனத்துல சொல்றாரு, எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார், என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று என்று சொல்லுகிறார். ஆகையினால தாவீது ஆண்டவரை நோக்கி பார்க்கிற நல்ல ஒரு அனுபவத்தை அவர் கொண்டிருந்ததுனால அவர் கால்கள் கண்ணிகளிலே அகப்படாமல் இருந்தது. சங்கீதம் 116:3 வாசிக்கும் பொழுது, மரண கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது, பாதாள இடுக்கண்கள் என்னை பிடித்தது, இக்கட்டையும் சஞ்சலத்தையும் அடைந்தேன். அப்பொழுது நான் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு, கர்த்தாவே என் ஆத்துமாவை விடுவியும் என்று கெஞ்சினேன் என்று சொல்லுகிறார். இவ்விதம் சொன்னவர் சங்கீதம் 116:8 அவர் சொல்றாரு, என் ஆத்துமாவை மரணத்துக்கும் என் கண்ணை கண்ணீருக்கும் என் காலை இடர்தலுக்கும் தப்புவித்தீர் என்று சொல்லி சொல்லி நான் கர்த்தருக்கு முன்பாக ஜீவனுள்ளோர் தேசத்திலே நடப்பேன் என்று சொல்லுகிறார். இப்பொழுது சங்கீதம் 23:4 தாவீது சொல்லுகிறது கவனிப்போமா? அவர் என்ன சொல்லுகிறார்? நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு நான் பயப்படுவதில்லை, ஏனென்றால் தேவரீர் என்னோடு கூட நீங்க இருக்கிறீங்க, உமது கோல் உமது தடியும் என்னை தேற்றும் என்று சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் கர்த்தரை நோக்கி ஏறெடுத்து ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபத்திற்கும் பதில் உண்டு. தேவ சமூகத்துல சென்று தேவனை நோக்கி முறையிடுவதனால நாம் ஒரு தெளிவான பார்வை உள்ளவர்களாய் இந்த பூமியிலே வாழ முடியும். நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா விதமான கரப்ஷன், தவறான விஷயங்கள் எல்லாம் ஆண்டவரை நோக்கி பார்க்கிறதுனாலே அவருடைய முகத்திலிருந்து வெளிப்படும் அந்த தூய வெளிச்சம் நமக்குள் இருக்கிற கரப்ஷன் எல்லாவற்றையும் அது கரெக்ஷன் பண்ணுகிறது என்பதை நாம் மறந்து போக வேண்டாம். ஆகையினாலே எப்பொழுதும் கர்த்தரை நோக்கி பாருங்கள், அவரை ஏறெடுத்து செபியுங்கள். உன் கண்களை ஏறெடுத்து பார் என்று ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். எங்கள் அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த காலை வேளையில உம்மை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். உம்மை நோக்கி பார்க்கிறவருடைய கண்கள் பூத்து போவதில்லை, எங்கள் கால்கள் கண்ணிகளில் அகப்படுவதில்லை, எங்கள் இருதயம் சோர்ந்து போவதில்லை. ஆண்டவரே, நாங்கள் சரீரத்திலும் ஆத்துமாவிலும் நாளுக்கு நாள் பலனடைகிறோம். ஏனெனில் உம்மை நோக்கி பார்ப்பதனாலே உம்முடைய முகத்திலிருந்து உண்டாகிற வெளிச்சமும் உம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகளும் ஆண்டவரே சோத்திரம், உம்முடைய கண்களிலிருந்து உண்டாகக்கூடிய தூய்மையான வெளிச்சமும் எங்களை நேரான பாதையிலே நடத்தி செல்லுகிறது. உமக்கே ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அவ்விதமாக நாங்கள் எப்பொழுதும் உம்மை நோக்கி பார்த்து வாழ்வதற்கு எங்களுக்கு கிருபை அளியுங்க. நாங்கள் தப்பி தவறி கூட ஆண்டவரை உம்மை விட்டு விலகி உம்மை நோக்கி பார்க்கிறதுக்கு நாங்கள் ஆண்டவரை சுணக்கம் காட்டி விலகி போகிற உணர்வு இல்லாதபடிக்கு எப்பொழுதும் இணக்கம் உடையவர்களாய் இருந்து உம்மோடு நெருங்கி நிற்பதற்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமீன். God bless you.